Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக தலைமை நிர்வாக குழு, இந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பெயர்களெல்லாம் மாற்றி டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அந்த பெயர்களில் மாற்றம் கொண்டு வந்திருந்தாலும் அன்புமணி பேர் முதல்ல இருக்குது. எதற்காக தலைமை நிர்வாக குழுவை மாற்றி அமைத்திருக்கிறார்? அதில் அன்புமணி பெயர் இருக்கிறது என்றால் அன்புமணியை ஏற்றுக்கொள்ளும் போது அன்புமணியை ஆதரிக்கிறவர்களை ஏற்றுக்கொள்வது என்ன சிக்கல் இருக்கிறது?
அன்புமணியுடன் இருப்பவர்களுக்கு சீட்டு இல்லை, என்னுடன் இருப்பவர்கள் தான் சீட்டுன்னு அறிவிக்கிறார். இவர் நியமிக்கிறவர்களை அவர் நீக்குகிறார், அவர் நியமிக்கிறவர்களை இவர் நீக்குகிறார். ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதாவது யாருடன் பயணித்தால் யாருக்கு எதிர்காலம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த தலைமை நிர்வாக குழு கலைப்புன்னு அறிவிச்சிருக்காரு. அந்த ஏற்கனவே இருந்த குழு, தலைமை குழு, நிர்வாக குழுவில் அன்புமணி, திலகபாமா, கே பாலு, வெங்கடேஸ்வரன் இப்படி இருக்காங்க. இந்த தலைமை குழுவை கலைச்சிட்டு புதிய குழு நியமிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி திரும்ப இடம்பெறுகிறார். ஜி கே மணி, அருள், முரளிசங்கர், கரூர் பாஸ்கர், பரந்தாமன், தீரன், பூத்த அருள்மொழி ஆகியோர் அடங்கிய புதிய குழு. தலைமை நிர்வாக குழுவில் நீங்கள் ஒருத்தர் பேரை எடுத்துட்டா திரும்ப வரக்கூடாது. சரி, அன்புமணி பேர் மீண்டும் இடம்பெறுகிறது. இன்றைக்கி இந்த குழு கூட்டத்தில் இந்த ஆறு பேர் தான் கலந்துக்கிறாங்க, ஆறு ஏழு பேர். கடைசியாக ஒரு சொல்லியிருக்கார், என்னுடைய எந்த சமாதானத்தையும் என்னுடைய மகன் அன்புமணி ஏற்கவில்லை. எவ்வளோ பேசி பார்த்தாச்சு, எவ்வளோ தூது போயாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் கெடு, இன்றையோ நாளையோங்கிறாரு. அன்புமணியை நீக்குவேன் அப்படிங்கிறாரு. அப்படி ஒரு குண்டை போட்டிருக்காரு. இப்போ புதுசாக அந்த தலைமைக்குள்ள ஆச்சரியம் தான் அது. அன்புமணி நீக்குகிற அதிரடி முடிவை எடுத்து ராமதாஸ் என்ன சாதிக்க போகிறார் தெரியல. ஏனென்றால் நான் தலைவராக இருக்கிறேன், அவர் செயல் தலைவராக இருக்கணும்னு சொல்கிறாரு. எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க, எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் ஒரு புதிய செய்தி சொல்கிறார். இன்னொரு கட்சி செய்தியை இன்னொருத்தர் சொல்கிறது சரியாக இருக்காது. இந்த இரண்டு பேரும் பிரிவார்கள் என்று நான் நம்பவில்லை, மீண்டும் இணைந்து விடுவார்கள்னு சொல்கிறார். இதைத்தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவனே சொல்கிறார் ரெண்டு பேரும் பிரிந்து போக முடியாதுன்னு. அதுதான் உண்மை. ஆனால்
ஆனால் திருமாவளவன் அப்படி சொன்னால் கூட ஜி கே மணி இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு, அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சமாதானம் அடுத்தவங்க பேசுகிறது இதெல்லாம் எந்த பயனும் இருக்க போகிறதில்ல. அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் சந்தித்து பேசினா மட்டும்தான் இதுக்கு தீர்வே தவிர முடிவு தீர்வு என்பது இருவரும் சந்தித்து பேசினால்தான் அப்படின்னு அவர் கட்டன் ரைட்டாக சொல்லிட்டார். அப்போ இதில் வேறு யாராவது பேசுறதெல்லாம் பலன் இருக்குமானா ஒரு பலன் இருக்க போகிறதில்லைன்றது அவர் கூட இருந்து பார்த்தவருக்கு தெரியும்ல.
இல்லை, ஜி கே மணி சொல்வது நூற்றுக்கு நூறு சரி. இனிமேல் புதிதாக ஒருவர் வந்து பேசி இது ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகிற அந்த ஒரு புள்ளியில் இணைக்கிற முயற்சி என்பது கஷ்டம், மறுக்கவே முடியாது. ஆனால் இந்த சண்டை நீங்கள் அன்புமணி நீக்கினா அவர் என்ன பண்ணுவார்? டாக்டர் ராமதாஸ் அவர் நீக்குவார். இப்போ சண்டை பெருசாகுமே. ஆனால் இன்றைக்கி ஒரு அதிரடி முடிவு எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கும்னு தெரில.
விஜய் நேற்று கூட்டணி குறித்து தீர்க்கமான ஒரு அறிவிப்பு வெளியானதுக்கு பின்னர் சோசியல் மீடியாவில் பெருசாக விவாதம் கிளம்பியிருக்கிறது. அதாவது அதிமுகவுக்கு அச்சம், திமுகவுக்கு கொண்டாட்டம் அப்படின்லாம் ஓடிட்டுருக்கு. உண்மையிலேயே விஜயோட இந்த அறிவிப்பு என்பது திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு அம்சத்தையும் அதிமுகவுக்கு ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறதா? அதில் இன்னொரு பங்கு வந்து என்னென்னா, மாலை நாளிதழும் சரி ஊடகங்களும் சரி, விஜய் வரமாட்டேன் கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் பாஜக அழைக்குது, எடப்பாடி மறைமுக அழைப்பு விடுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய்க்காக ரொம்ப ஒரு ஏங்கிட்டு இருக்கிறாங்களா? விஜய் வந்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நமக்கு சாதகம் அப்படின்றது தான் அதிமுகவுடைய எண்ணமா?
விஜய் வந்தால்தான் அதிமுக வந்து திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நம்புவதே தப்பு ஃபஸ்ட்டு. அதாவது அப்போ அதிமுக பலம் இல்லையா? அதிமுக ஒரு கூட்டணி அமைத்தால் திமுக வீழ்த்த முடியுமா முடியாதான்ற ஒரு கட்டமைப்பு அல்லது கூட்டணி கணக்கு, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அதிமுக ஒரு கணக்கு போடணும்ல. ஆனால் எடப்பாடி என்ன முடிவெடுக்கிறார் எடப்பாடிக்கு மட்டும்தான் தெரியும். விஜய் வருவாரா வரமாட்டாரான்னு எடப்பாடிக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஆனால் எல்லாரும் கூப்பிட்றாங்க. யார்? ராஜேந்திர பாலாஜி சொல்கிறார் விஜய் வந்தாக வேண்டும்ங்கிறார். இன்னும் சொல்லணும்னா பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனே சொல்கிறார் எங்களோடு வர வேண்டும். இன்றைக்கி மாலை நாளிதழில் நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி மறைமுக அழைப்பு அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. அதாவது திமுக வீழ்த்துவதற்கு எங்கள் கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன அப்படின்னு சொல்கிற செய்தியை தான் மறைமுக அழைப்பு நம்ம இன்டர்பிரட் பண்ணிக்கிறதா எடுத்துக்கிறோம். எனக்கு தெரிந்தவரை இப்போ விஜய் இப்படி ஒரு முடிவு எடுத்து அறிவித்த பிறகு அதிமுக அதிர்ச்சி, எடப்பாடி அதிர்ச்சி என்பதை அதிமுக ஏற்கவே இல்லை. திமுக கொண்டாட்டம் என்பதை வேறு விதமாக நம்ம வெளிப்படுத்த வேண்டியிருக்கு. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இந்த முடிவுக்கு பாராட்டு, நல்லது, இது திமுக சவால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ட்ரெண்ட் ஆகுது.
அது அதிமுகவுக்கு தான் சவால் அப்படின்றாங்க அவங்க.
ஆமாம், அதிமுக சவால். அப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இருக்கிற அந்த நடுநிலை ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டெல்லாம் பாதிக்காது. அதிமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய ஓட்டுக்களைத்தான் விஜய் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு திமுக தரப்பு நம்புகிறது. அது ஒரு தப்பு, அதுவும் தப்பு. எப்படின்னா, இப்போ நேருக்கு சொன்னார்ல, இன்றைக்கி அமைச்சர் நேருக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி திமுக கூட்டணிக்கு விஜய் வரமாட்டேன்னு சொல்கிறாரு, நாங்கள் அவர் கூப்பிடவே இல்லையே, இது ஒரு பெரிய நகைச்சுவையோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் திமுகவும் சர்வே எடுத்திருக்கு, ரெண்டு மூணு சர்வே எடுத்திருக்கு, உளவுத்துறை எடுத்திருக்கு, பெண் அமைப்பு எடுத்திருக்கிறது. அதே போல் அதிமுகவும் ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனம் ரெண்டு மூணு இடத்துல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வேலை பார்த்துருக்கு, பவன் கல்யாணுக்கு வேலை பார்த்துருக்கு. அந்த நிறுவனம் இரண்டு மூன்று முறை அதிமுகவுக்கு சர்வே எடுத்து கொடுத்துருக்கிறது. அந்த சர்வேல அவங்களுக்கும் அதிர்ச்சி இருக்குது, திமுக தரப்பில் எடுத்த சர்வேலும் அதிர்ச்சி இருக்கிறது. இதுதான் உண்மை. காரணம் விஜயுடைய இந்த ஓட் ஷேர். விஜய்க்கு வந்து சில தொகுதிகளில் ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, சில தொகுதிகளில் பத்து, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. குறிப்பாக சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் விஜய் கட்சிக்கு பத்தொன்பது சதவிகித ஓட்டு இருக்கிறது. ஸோ அதிமுக விஜய் கூட்டணி வந்தால் இந்த இடத்தில் யார் வேணாலும் வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி தரப்பில் விஜயிடம் பேசியது உண்மை, எப்படியாவது எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைத்தது உண்மை. இன்னும் சொல்ல போனால் விஜயிடமே நேரடியாக அதிமுக தலைமை பேசியது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் மறுத்து விட்டார். அதன் பிறகு பாஜக கூட்டணி சேர்ந்ததுதான் உண்மை. ஆனால் விஜய் வருவார் என்று எடப்பாடி காத்திருக்கவில்லை, அதிர்ச்சியும் இல்லை. அதனால் ஆனால் விஜய் வந்து மூன்றாவது அணியாக நின்றால் அது ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும், அது நமக்கு சாதகம் என்று திமுக நம்புவதும் ஏற்க முடியாதுன்னு விஜய் கட்சி சொல்லுது. விஜய் தரப்பு கிட்ட கேட்டேன், ஏன் இப்படி முடிவெடுத்தீங்க, எதற்காக அறிவித்தீர்கள்? நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், எங்களுடைய அரசியல் கட்சிக்கு என்ன பலம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் முறையே பத்திரிகையாளர்கள் சொல்வது போல, இல்லை அதிமுக எதிர்பார்ப்பது போல, இல்லை திமுக எதிர்பார்ப்பது போல, பாஜக எதிர்பார்ப்பது போல யாருடனும் கூட்டணி வைக்க விஜய் தயாராக இல்லை. எங்களுடைய பலம் என்ன என்பதை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெறுமா என்றால் கூட்டணி பலத்தை வைத்துக்கொண்டு எல்லோரும் பேசுகிறார்கள், அந்த கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதிமுக வலிமையான கூட்டணி இல்லை, பாஜக மட்டும்தான் சேர்ந்திருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டிருக்கிறது, தேமுதிக வருமா வராதான்னு தெரியாது, எனவே அதிமுக கூட்டணி வலிமை இல்லை, அதனால் வெற்றி பெறாதுன்னு நம்புறாங்க. ஆனால் எங்களுடைய வாக்கு சதவீதத்தை நாங்களும் சர்வே எடுத்திருக்கிறோம். குறைந்தது ஐம்பதுலேருந்து அறுபது தொகுதிகளை நாங்கள் வெற்றி தீர்மானிக்க போகிறோம். அது திமுகவுக்கும் பாதகமாக இருக்கும், அதிமுக பாதகமாக இருக்கும். எனவே எங்களுடைய பலத்தை நாங்கள் தெரிந்து கொள்ளவே தனியாக போட்டி போடுகிறோம். இந்த முறை யாருடன் கூட்டணி இல்லை. குறிப்பாக ஏன் அறிவிச்சோம்னா, பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சு தொடர்ந்து வெளியே பரப்பப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காக விஜய் இப்படி ஒரு அறிவிப்பை நேற்று வெளியிட்டார்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. இப்போ திமுக தரப்புக்கு என்ன சாதகம் பாதகம்னா, அவங்க கணக்கு போடுறது பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனமாக இருக்கிறது. இரண்டு தரப்பும் இணைந்து அதிமுக பக்கம் சேர்ந்தாலும் சிக்கல் இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. என்னென்னா இந்த குழப்பம், கட்சி விட்டு நீக்கிறது, கட்சியில் சேர்த்ததெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் ஒரு கன்சால்டேட் ஆகும். பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு கன்சால்டேட் ஆகும். தேமுதிக அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அதிமுக தரப்பு எடுத்த சர்வேவில் ஒரு தகவல் கிடைத்திருப்பதாக ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் என்னென்னா, சில நாட்களுக்கு முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு தலைமை ஆசிரியரும் நிருபரும் பேசின இந்த செய்தி சொன்னலை, திமுகவுக்கு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது, அதிமுகவுக்கு எழுபதுலேருந்து எண்பது, மீதி இருக்கிறது கொஞ்சம் குழப்பமாக இருக்குன்னு. ஆனால் அதிமுக எடுத்த சர்வேயில் தொண்ணூறு சீட்டுகள் அதிமுக வெற்றி பெறும் என்று அதிமுக உறுதியாக கிடைத்திருக்கிறது. மீதி திமுகவுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அப்படியே இரநூத்தி முப்பத்தி நாலு தொண்ணூறு போனால் நூற்றி நாற்பத்தி நாலு கிடையாது, அவர்களுக்கு நூறுலேருந்து நூற்றி ஐந்து சீட்டு கிடைக்கும். மீதி இருக்கிற நாற்பதுலேருந்து அறுபது இடங்கள் குழப்ப நிலையில் இருக்கின்றன. இதில் பாதி பாதி போட்டாலும் யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் விஜய் வந்து அன்டெஸ்டட் பார்ட்டி, அவருக்கு வாக்கு வங்கி தெரியாது. ஆனால் அதிமுக தரப்பில் சொன்ன தகவல் முப்பதுலேருந்து நாற்பது சீட்டு எடுத்துருவாருங்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. பதினஞ்சு சீட்டு ஜெயிப்பதே நம்ம வந்து நம்பலைன்னு சொன்னோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்ட பத்து டு பதினஞ்சு விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பு வைத்து நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டமைப்பு, பணபலம் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கும். காரணம், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பைச் சேர்ந்த தலைவர் மாயவன் எங்கள் கட்சி தலைவரை பார்த்தார். விஜய் கட்சியில் சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அதிமுகவும் எங்களுடைய கோரிக்கை ஏற்கவில்லை, திமுகவும் எங்கள் கோரிக்கை ஏற்கவில்லை. இந்த முறை தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு உங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எதிர்ப்பு மனநிலை எப்படி இருக்கிறது. எனவே நாங்கள் கிட்டத்தட்ட திமுகவுக்கு பெரிய பலமாக இருக்கிற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எங்கள் பக்கம் வந்து விட்டார்கள். ஸோ இதுவே எங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸுங்கிறாங்க. இப்போது திமுக நூறு நூற்றி அஞ்சுன்னு சர்வே வந்திருக்கு, அதிமுக தொண்ணூறுன்னு வருது. மீதி இருக்கிற இடங்கள் மிச்சம் இருக்குது அறுபது இடங்கள் இருக்குது. அது யாருக்கு வந்தாலும் திமுக அதிமுக மெஜாரிட்டி வரும். தமிழ்நாடு மக்கள் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஆட்சி இதுவரை கொடுத்ததே இல்லை. ஆனால் இந்த சர்வேலாம் உண்மைன்னு சொல்லலை, உண்மைன்னு ஏற்றுக்க முடியாது. ஆனால் திமுகவுக்கும் ஷாக் இருக்கிறது, அதிமுகவும் ஷாக் இருக்கிறது.
ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதனால் ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் விஜயை பார்த்து விட்டதால் வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்னு எடுத்தால், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த அதிருப்தி தொடர்ந்துட்டு தான் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் அவர்கள் ஒரு முடிவெடுத்து வாக்களித்தார்கள். அது அதிமுகவுக்காக இருக்கலாம், திமுகவுக்காக இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு இருந்த வாய்ப்பு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தங்களுடைய பலம் என்ன அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருக்க முடியும். இடைத்தேர்தல் அந்த விஷயங்களில் போட்டியிட்டு அவங்க தெரிஞ்சிருக்க முடியும். இதன் மூலியமாக மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் அவங்க தாங்கள் யார் அப்படின்றதை நிரூபித்திருக்க முடியும். இப்போ இத்தனை வாய்ப்புகளை விட்டுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மட்டும்தான் தாங்கள் பலத்தை நிரூபிக்கிறதுக்கான, அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாக்க, இந்த தேர்தலில் பலம் இல்லை அப்படின்னு நினச்சி போட்டியிடாமல் விட்டுட்டாங்களா?
இல்லை, இதையும் விஜய் தரப்பு நான் கேட்டேன், ஏன் நாடாளுமன்ற தேர்தல் போட்டியில் அடைத்து? நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் பிரதமர், காங்கிரஸா காங்கிரஸ் அல்லாதவரா, மோடியா மோடி அல்லாதவரா? அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னா மோடி அகைன்ஸ்டாக ஓட்டு போட்டாங்க. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் இந்திய அளவில் மோடி மீண்டும் வந்து விட்டார். அதில் போய் நாங்கள் நின்னோம்னா எங்களுக்கு சிக்கல், எங்களுக்கு யார் பிரதமர்னு எங்களால் சொல்ல முடியாது. தமிழ்நாடு மக்கள் தெளிவாக தீர்மானிப்பார்கள், தீர்மானித்தார்கள். மோடிக்கு எதிரான வாக்கை காங்கிரஸ் கூட்டணிக்கு கொடுத்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் போய் யார் பிரதமர்னு சொல்ல போகிறோம்? எங்களுக்கு அந்த தேர்தல் தேவையில்லை. நாங்கள் முதலே முடிவெடுத்துட்டோம், எங்களுடைய எதிரி பாஜக, அதனால் நாங்கள் போகல. சரி, இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியுடைய பணம் பலம் தெரியும். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, விஜய் கட்சி மட்டுமல்ல, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவுக்கு தொடர்ச்சியாக ஒரு வெற்றி பெற்றால் அடுத்த அந்த கட்சி உதயநிதி கையில் போய் சேரும். உதயநிதியுடன் இப்போது இருக்கிற சீனியர் தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து உதயநிதி தூக்கி பிடிப்பார்களா? அங்கு கனிமொழி என்ற ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது, அவங்க எப்படி இதை எடுத்துக்க போகிறாங்க? உதயநிதியா கனிமொழியா, யார் பக்கம் இந்த கட்சி வந்து போக போக தெரியல. அதே நேரத்தில் ஒருவேளை இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட்டால் அதிமுக என்ற கட்சி பெரிய சேதாரத்தை சந்திக்கும். அப்போ அதிமுகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் அலைப்பாய்வார்கள், திமுக பக்கம் போகாமல் எங்கள் பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு விஜய் நம்புகிறார். தொடர் வெற்றி திமுக பெற்றுவிட்டால் அதிமுகவில் ஒரு பெரிய கேப் விழும், யார் தலைவர் என்ற பிரச்சனை வரும், எடப்பாடிக்கு எதிராக ஒரு புரட்சி வெடிக்கலாம். அந்த நேரத்தில் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எங்கள் பக்கம் வந்தால் எங்கள் கட்சி வலிமை பெறும். என்னுடைய தலைவருக்கு வயது இருக்கிறது, மற்ற தலைவர்கள் போல வயதானவர் அல்ல. எங்களுக்கு இந்த தேர்தல்னா அடுத்த தேர்தல் பார்த்துக்கலாம். இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பற்றி விஜய் கவலைப்படவே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் கூட நாங்கள் ஆட்சி பிடிப்போம்னு சொல்லலையே. நாங்கள் இந்த மாதிரி வந்து எந்த இயக்கத்தினும் சமரசம் இல்லாமல் நாங்கள் எதிர்ப்பதில் முடிவோடு இருக்கிறோம்னு நேற்று அறிவிச்சிட்டாரு. அதனால் திமுக தொடர்ச்சி வெற்றி பெற்றால் திமுகவுக்கு என்ன மாதிரியான கால சூழ்நிலை என்றது அந்த ஐந்து வருடம் தீர்மானிக்கும். அப்போ கூட்டணி கட்சிகள் இன்னும் தொடர்ந்து அவங்க கூட இருப்பாங்களா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெறுமான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதிமுக என்ற கட்சியுடைய கேள்விக்குறி எதிர்காலம் என்ன ஆகும்?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு வச்சுக்கிட்ட இப்போ உதயநிதியை கூட அனுசரித்து போகக்கூடிய அந்த வயது மூத்தவர்களுக்கு எப்படி ஒன்றிணைந்து போவது அப்படின்னு ஒரு சிக்கல் இருந்ததுன்னு சொன்னால், இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த சீனியர்ஸுக்கும் விஜய் கூட எப்படி ஒருங்கிணைந்து போகிறது, அனுசரித்து போவது, இந்த சிக்கலில் இருக்க தான் செய்யும். எப்படி அதிமுக பலவீனப்பட்டுருச்சுன்னா அங்கேருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகிடுவாங்கன்றது எதிர்பார்க்க முடியாதுல்ல. அது
இல்லை இல்லை திமுக வந்து இப்போ அடுத்த தலைவர் உதயநிதினு வந்தாச்சு. அதிமுக அப்படி யார் இருக்கா? எடப்பாடிக்கு பிறகு யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை வச்சு விஜய் சொல்கிறாங்க. இப்போ திமுகவுக்கும் நெருக்கடி இருக்கிறது இல்லைன்னு சொல்ல, அதாவது இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி திமுக அதிருப்தி வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம் அவங்க எதிர்பார்க்கறது. ஆனால் திமுக கூட்டணி வலிமையாக இருப்பதால் அதிமுக ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எடுத்த சர்வேலையும் திமுகவுக்கு கடுமையாக பாதிப்பு இருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மூன்று மூன்று தொகுதியின் நிர்வாகிகளை அழைத்து பேசுகிறார். இதுவரை ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் கூப்பிட்டு பேசியிருக்கார். இதில் பல தொகுதிகள் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு தெரியுன்றாங்க. அதிமுக தரப்பில் கேட்டாலும் உண்மை அதுதாங்கிறாங்க. அப்போது திமுகவுக்கும் ஒரு பயம் இருக்கிறது. இப்போ திமுக தலைவர் அழைத்து பேசியிருக்கிற நிர்வாகிகள் என்ன பிரச்சனை, ஓட்டு பற்றின என்ன பிரச்சனை, எம்எல்ஏக்கு என்ன கெட்ட பெயர், நகர ஒன்றிய செயலாளருக்கு என்ன கெட்ட பெயர் என்றெல்லாம் விளக்குகிறார்கள். உளவுத்துறை ரிப்போர்ட்டு, பெண் அமைப்பு ரிப்போர்ட்டு, ஒழுக்கமாக இருங்க, இந்த பத்து மாத காலம் உங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் நடந்து கொண்டால் உங்கள் கட்சியில் இடம் இருக்காதுன்னு மிரட்டி அனுப்பியிருக்காங்க. ஆனால் திமுக வந்து பாருங்கள், ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு பிரச்சாரம், ஒரு முதலமைச்சர் கட்சியினுடைய தலைவரே மூன்று மூன்று தொகுதிகளில் அழைத்து நிர்வாகிகள் அழைத்து பேசுகிறார். இவ்வளோ நெருக்கடி இருக்குல்ல, அந்த யதார்த்தத்தை திமுக உணர்ந்திருக்கிறது, அதிமுகவுக்கு தெரியும். விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு இந்த முறை வந்து வெற்றி பெறணும்னு அவசியமே கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் திமுக இப்படி ஓரணியில் தமிழ்நாடு, தொகுதி வாரியாக நிர்வாகிகளை அழைத்து பேசுவது, இதெல்லாம் ஒரு நெருக்கடி அப்படின்றது நம்ம பார்த்தோன்னா, இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக வெற்றி, ஜெயலலிதா முதலமைச்சர், இரண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா முதலமைச்சர், இரண்டாயிரத்தி பதினாறில் முதன் முதலாக ஜெயலலிதா வேட்பாளர்களை நேர்காணல் செய்தார். அதற்கு முன்னாடி வந்து அதிமுகவில் வேட்பாளர் நேர்காணல்ன்ற நடைமுறையே கிடையாது ஜெயலலிதா காலகட்டத்தில். அப்போ இன்னைக்கு திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும், அதாவது எம்ஜிஆருக்கு பின்னர் தொடர்ச்சியாக ஆட்சியை பிடித்ததாக வரலாறு இல்லை. அப்போ அதிமுக அதை ஓவர் கம் பண்ணணும். எம்ஜிஆரை தொடர்ந்து அதிமுக ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ச்சியாக ஆட்சியை பிடித்தது அப்படின்ற ஒரு நிலைக்கு வரணுன்றதுக்காக தான் இரண்டாயிரத்தி பதினாறில் வேட்பாளர் நேர்காணல்லாம் நடந்தது. திமுகவுக்கு இன்றைக்கி அது மாதிரி ஒரு பேர் எடுக்கணும், வரலாற்றில் இடம் பிடிக்கணும், தொடர்ச்சியான ஆட்சி அப்படின்றத கொண்டு வரணுன்றதுக்காக கூட திமுகவில் இந்த முன்னெடுப்பை எடுத்துருக்கலாம்ல.
இந்த ஒரே ஒரு வாய்ப்பு மு க ஸ்டாலினுக்கு கிடைத்திருக்கிறது என்பது மறுக்கவே முடியாது. கலைஞர் காலத்தில் கூட கிடைக்காத ஒரு வாய்ப்பு, இரண்டாவது முறை தொடர்ச்சியாக ஆட்சியில் அமருகிற வாய்ப்பு மு க ஸ்டாலின் கிடைத்திருக்கு, மறுக்கலை. ஆனால் இந்த பயம் இருக்குன்னு எதுக்குன்னா, ஓரணியில் தமிழ்நாடு இப்போ நாற்பத்தஞ்சு நாள் தொடர் பிரச்சாரம், அப்புறம் மூன்று மூன்று பேர் பார்ப்பது, ரெண்டாவது ஒரு பெரிய பொருளாதாரத்தை இறக்கப் போகிறார்கள். தீபாவளி, பொங்கல், இதற்கு இடையில் கட்சிக்காரர்களை மகிழ்விக்கிற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. போய் வீடு வீடாக போய் பணம் கொடுக்க போகிறா சொல்கிறாங்க கட்சிக்காரர்களுக்கு. எதுவாக இருந்தாலும் திமுகவும் ஒரு கேக் வாக்குன்னு நினச்சுன்னா இந்த தேர்தல் அணுக முடியாது என்பது யதார்த்தம். ஏனென்றால் நீங்கள் இவ்வளோ நலத்திட்டங்கள் செய்துவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்பதை என்ற பிரச்சாரத்தை கையில் எடுப்பது என்ன காரணம்னா, அதிமுக கூட்டணி பலமில்லாத கூட்டணி தான். எதிர்கட்சிகள் வந்து ஒன்றும் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பார்ட்டியாக இல்லை. விஜய் வந்து மூணாவது அணி, சீமான் ஒரு அணி, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி, ஈஸியாக வெற்றி பெறலாம் என்று நினைத்தாலும் கூட்டணி கட்சிகளும் இந்த முறை கூட்டணி ஆட்சி என்பதை மறைமுகமாக நெருக்கடி கொடுப்பதை திமுக உணர்கிறது. அதனால் தேர்தலுக்கு பிந்தி அதிமுக மாதிரி தான் தேர்தலுக்கு பிந்தி முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்பதை திமுகவும் முடிவு செய்யும், அதிமுகவும் அப்படிதான் செய்திருக்கிறது. காரணம், இப்போது இந்த வாரம் வர வேண்டிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரல. அதிமுக தரப்பிலிருந்து ஒரு தகவல் சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு பின்னாடி எடுக்க வேண்டிய முடிவுகளை நீங்கள் முன்கூட்டியே பேசி கொண்டிருந்தால் இந்த கூட்டணி நிலைக்காது, தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதனால் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து பேசி கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் ஒருவேளை அந்த ஓட் பேட்டர்ன் மாறிச்சுன்னா ஆட்சிக்கு வர முடியாது. அதனால் ஒருவேளை கூட்டணி முறித்து கொள்ளும் எடப்பாடி தயாராக இருக்கிறான்னு சொல்லி இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசிட்டாங்க. அமித்ஷா அதனால் வரலையான்னு தெரில, வேறு பீகார் தேர்தலில் பிஸியாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. பாஜக தரப்பில் வருவதாக இருந்தது, ஆனால் பிஸியாக இருக்கிறார். கண்டிப்பாக அதிமுக திமுக கூட்டணி தொடர் பயணம் பிரச்சாரம் வைத்து கொண்டாலும் விஜய் என்பவர் ஒரு கலகக்காரராக இருப்பார் என்பது ரெண்டு பக்கம் எடுத்த சர்வே மூலியமாக தெரிய வருகிறது. இன்றைக்கி நிலைமை நாளைக்கு எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற தொகையை திமுக உயர்த்தப் போவதாக ஒரு தகவல், அதிமுகவும் இரண்டாயிரம் ரூபாய் என்று அறிவிக்கப் போவதாக தகவல். அதிமுக இரண்டாயிரம் அறிவித்தால் திமுக அறிவிக்கப் போகும், மறுக்கல. இந்த பணத்துக்காக தான் தமிழ்நாடு ஓட்டு குத்துவாங்களா, அதையும் பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.